velmaaral பாராயணம் செய்வது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல விநாயகர் வணக்கம். நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். அடுத்தது முருகன் பெருமை. விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. முருகன் பெருமை படித்ததற்கு அப்புறமா மயிலின் திறம் படிக்கணும். தடக்கொற்ற வேல் மயிலே இடர்தீர தனிவிடில் நீ வடக்கிற் கிரிக்கு அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திற்கிடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. அடுத்தது வேலும் மயிலும் சேவலும் துணை இந்த வரிகளை 6 முறை படிக்கணும். அதுக்கப்புறமா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே இந்த வரிகளை 12 முறை படித்ததுக்கு அப்புறமா மொத்தம் 64 அடிகள் இருக்குது. அந்த 64 அடிகள் முடிவிலையுமே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அந்த வரிகளை படிக்கணும். அந்த 64வது அடியோட முடிவில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே இந்த வரிகளை 12 முறை படிக்கணும். அடுத்தது வேலும் மயிலும் சேவலும் துணை இந்த வரிகளை 6 முறை படிக்கணும். இதோட இறுதி பகுதியில் பார்த்தீங்கன்னா தேரணியிட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரவுஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர்பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை அப்படின்ற வரிகளை படித்ததுக்கு அப்புறமா வேல் விருத்தத்துடைய மூன்றாவது பகுதியாகிய வேதாள பூதமொடு அந்த பகுதியும் படிக்கணும். வேதாள பூதமொடு காளி காலாத்ரிகளும் வெகுளூரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பறந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபன வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடும் நெடுந்தானவர் நினத்தசை அருந்தி புரந்தவைவேல் தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கழியாவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழில் கதிர்காமத் தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. இந்த வேல் விருத்தம் பகுதியை படித்து நிறைவு செய்யணும்.
வேல்மாறலுடைய முழு பகுதியும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். Thank you.